Hi everybody, welcome to Raj Kitchens. இன்னைக்கு நம்ம பட்டை மட்டும் ஆட் பண்ணி நாட்டுக்கோழி கிரேவி இடியப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி டேஸ்டியாக பண்ணலாம். இடியப்பம் மட்டும் இல்லைங்க, சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி மெத்தட் சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப டேஸ்டியான மெத்தடில் இருக்கும். எப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தேவையான பொருள் ½ கேஜி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2, கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி பழம் மீடியம் சைஸில் 2, 15 பூண்டு பற்கள், 2 பச்சை மிளகாவை 4ஆ கீறி எடுத்திருக்கேன். இப்போ குக்கர் எடுத்துக்கிறோம். ஸ்டவ் சிம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 3 கரண்டி குழிக்கரண்டியாக ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு குட்டி சைஸ் பட்டை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். வேற எந்த ஒரு வாசனை பொருட்களும் ஆட் பண்ணலை. சோம்பு ப்ளஸ் உளுந்தம்பருப்பு, சோம்பு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ½ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொரிய விடுங்க. கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணி செய்யும் போது டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். செஞ்சு பாருங்க. இப்போ பூண்டு, பச்சை மிளகாய் ப்ளஸ் தக்காளி பழம், 2 தக்காளி பழம் மட்டும் ஆட் பண்ணுங்க. அதிக அளவில் சேர்த்துட்டீங்கன்னா புளிப்புத்தன்மை வந்துடும். 2 டீஸ்பூன் உப்பு. இப்போ ஆயிலில் பட்டு கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணி ஆயிலில் பட்டு கிளறி விடும்போது ஆயில் குறைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம சிக்கன் பீசஸும் ஆட் பண்ணிடலாம். எப்போதுமே நாட்டுக்கோழி ஆட் பண்ணி மேக் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ இதில் 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அதிக அளவில் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி மஞ்சத்தூள், அதாவது 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கிளறும் போது நமக்கு அந்த பச்சை தன்மைங்கிறது சேஞ்ச் ஆகி வந்துடும். நான் என்ன பண்ணிடுவேன், எப்போதுமே அரிசி கழுவி எடுத்த தண்ணியை மிக்ஸ் பண்றது என்னுடைய பழக்கம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். கிளறி விட்டுறலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து முட்டையை வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த கூலிங் ஃபுல்லாக போக விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு 2 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணும்போது கேஸ் சேவிங்ஸாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து முட்டை ஓடுகள் உடையாது. ஆட் பண்ணிட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்க தண்ணியில் கொஞ்சம் உள்ள அமுங்குற அளவுக்கு லைட்டாக நகர்த்தி விட்டுருங்க. குக்கர் கவர் பண்ணிடுங்க. 5 விசில் கேட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதே ஹீட்டில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வந்து நாட்டுக்கோழி, கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. எப்போதுமே குக்கர் ஓப்பன் பண்ணும் போது ஆப்போசிட் சைடாக ஓப்பன் பண்ணுங்க. ஆவி வந்து ஆப்போசிட் சைடாக போகிறதுக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. இப்போ பாருங்க, முட்டை சின்ன வீரல் கூட வராமல் நல்லா வெந்து வந்தாச்சு.
நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு மண்பானையில் எடுத்து சேஞ்ச் பண்ணிடுறேன். காரணம் என்னென்னா கொஞ்சம் அந்த மண்பானை வாசத்தோட டேஸ்டியாக இருக்கும்னு. இப்போ நமக்கு சிக்கன் பீசஸும் வெந்தாச்சு, அதே நேரத்தில் கரெக்டான பக்குவத்திலையும் எடுத்துக்கிற மாதிரி பார்த்தாச்சு. ஏன்னா நமக்கு தண்ணியோட கொதிக்கும் போது நமக்கு சிக்கன் பீசஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது. இப்போ நாட்டுக்கோழி முட்டை இருந்ததை நான் அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணேன். காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணும்போது நமக்கு குழஞ்சிடும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் நாட்டுக்கோழி முட்டையை ஆட் பண்ணேன். அதே போல் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணும் போது நமக்கு மிளகு வாசமும் அந்த கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸில் சாந்து வரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஸ்டவ் சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்மில் வைக்கும் போது அந்த மிளகு வாசத்தோட சிக்கன் பீஸில் அந்த காரம் சாந்து வரும். அப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக கருகப்பிலை ப்ளஸ் பட்டை மிளகாய் பார்வைக்கும் அழகாக இருக்கும், அந்த வாசமாக இருக்கும். பட்டை மிளகாவும் கருகப்பிள்ளையும் ஆட் பண்ணும்போது வாசமாக இருக்கும். இப்போ நமக்கு சிக்கன் பீஸ்லையும் அந்த காரம் சாந்து டேஸ்டான மெத்தடில் இருக்கும். இந்த மாதிரி கிரேவி மேக் பண்ணும்போது நம்ம வந்து இடியப்பத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியான மெத்தட்ஸில் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து ஸ்டவ் சிம்பிளாக வச்சு நம்ம மேக் பண்ணும்போது மேலே வரும்போது பார்க்கும் போதே நமக்கு சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை வர ஆரம்பிக்கும். ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி மெத்தட்ஸில் மேக் பண்ணி பாருங்க. Thank you.